Jai Sriram. Trend Bhakti viewers அனைவருக்கும் மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாசத்துல நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசமே உங்க மாசம், தனுசு மாசம்னு பேர் இதுக்கு, தனுர் மாசம்னு சொல்லுவாங்க சில பேர். உங்களுடைய பாக்யாதிபதி உங்களுக்கு மார்கழியில் புதிய புதிய வேலை வாய்ப்புகள், புதிய ஆர்டர்கள், தொழிலில் நல்ல பேர், நல்ல கௌரவம், நல்ல மரியாதை, வேலை பழுவாக இருந்த சில விஷயங்கள் மாற்றத்திற்கு உருவாகும். இதெல்லாம் வரும். சார் சந்திராஷ்டமத்தை சொல்ல மறந்துடாதீங்க, பெரிய பிரச்சனை. நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி ஜனவரி மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் யதார்த்தமாக எல்லா உண்மைகளையும் சொல்லிடக்கூடாது. அதனால சில சண்டைகள் வரும். சார் இந்த காலகட்டத்தில் நான் எந்த கோயிலுக்கு போகிறது? இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாசாணியம்மன், மார்கழியில் மாசாணியை வணங்குன்னு சொல்ற மாதிரி மார்கழியில வணங்கலாம். சார் வேற ஒரு கோயில் சொல்லுங்க சார், நாங்கள் ஏற்கனவே அந்த கோயிலுக்கு போயிருக்கோம். பட்டீஸ்வரம் துர்கை, அற்புதமான தெய்வம், கேட்ட வரம் தரும் அனுகிரகின்னு பேர். அதனால யாரா இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய திருத்தலம் அம்பாள் திருத்தலங்கள் இரண்டு இருக்கிறது. இதுல ரெண்டுல போய்க்கலாம். சார் வேலை வாய்ப்பை பத்தி சொல்லுங்க. வேலை வாய்ப்புங்கிறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடியவர் புதன். அஞ்சாம் தேதி பிறந்தவங்க, பதினாலாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்களோடு உங்களுடைய வேலை பளுவை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு. கன்னி ராசி, துலா ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களோடு உங்களுடைய வேலையை சேர்த்து செய்து கொள்வது சிறப்பு. இந்த மார்கழி மாதத்தில் ஒப்பந்தங்கள் உருவாகும். உங்களுடைய ஒப்பந்தங்கள் எல்லாம் நல்லா உருவாகும். அதாவது ஒப்பந்தம்னா ஒரு கான்ட்ராக்ட். சார் எனக்கு இந்த மாசத்துல ஒரு இது செட் ஆகுமா சார், இதில் அது ஒர்க் அவுட் ஆகுமா சார், அதெல்லாம் கிடைக்கும். நடிகர்கள், கலைஞர்கள், வேலைப்பளு அதிகமாக செய்யக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். குரு பார்வை இருக்கு. வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த மார்கழி மாசத்துல ஒரு கிராம் தங்கமாவது வாங்குறதுக்கு ஒரு யோகம் கிடைக்குமா சார்? கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்கள்கிட்ட கடைசியா கிளம்ப போறாரு இனி சீக்கிரம். இவ்வளவு நாள் ஒரு வருஷம் உங்க கூட இருந்தார்ல, நல்ல வேலை கொடுத்தாரு, நல்ல வருமானம் கொடுத்தாரு. இனி சீக்கிரம் அவர் கிளம்ப போறார் கடகத்துக்கு. அதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு சேமிப்பு கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு சார், பேசாம கொண்டு போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்கேன். எப்போ? மார்கழி மாசத்துல. இல்லை இந்த கோல்டு பாண்டு அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு நகையாவோ தங்கமாவோ ஆபரணமாவோ வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியன்னா ஆபரணம் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு, அப்போ நீங்கள் அது சம்பந்தமான ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு. இந்த மார்கழி மாதத்தில் ஆடை ஆபரணங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
பொருளாதார உயர்வு நன்றாக இருக்கும். இருப்பு கணக்கு காமிக்கும். கொஞ்சமாவது கையில் எப்பயுமே காசு இல்லை சார், எப்பயுமே பாக்கெட்டில் ஏதாவது வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார், முடியல சார். அந்த காலமெல்லாம் இந்த மார்கழி மாசத்துல உங்களுக்கு சரியாயிடும். வியாபாரம் நன்றாக இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும். சமூக ஆர்வலர்கள் மிக அற்புதமாக நல்ல பெயர் வாங்கி இந்த மார்கழி முழுவதும் நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் தனுசு ராசி. Trend Bhakti வியூவர்ஸ் அனைவருக்கும் இந்த மார்கழி மாத ராசி பலன்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nalla neram nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.